மலேசியாவில் AI அதிநவீன தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் நிபுணர் பொறுப்புகளுக்கு தற்போது 10,000 பேர் தேவைப்படுகின்றனர். இப்பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதில் AI தொழில்நுட்ப மேம்பாடு நாட்டின் முக்கிய தேவையாகியிருப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். இதற்கு முன் தாக்கத்தை ஏற்படுத்திய தொழில் புரட்சி, கணினி புரட்சி போன்று இப்போது AIயும் நாட்டின் மேம்பாட்டில் முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் சொன்னார். என்ற போதிலும் AI அணுகுமுறையானது வெறும் தொழில்நுட்ப அம்சங்கள் சார்ந்தது அல்ல. மாறாக நமது பண்பு நலன்கள், வரலாறு, கலாச்சாரம் ஆகியவற்றையும் அது பிரதிபலிக்க வேண்டும். இந்நாட்டில் தொழில்நுட்ப வளர்ச்சி அதன் அடையாளத்தையும் மனித பண்புகளையும் இழக்காமல் இருக்க இது முக்கியம் என டத்தோஸ்ரீ அன்வார் சொன்னார். MSU தனியார் பல்கலைக்கழகத்தில் தெமு அன்வார் கலந்துரையாடலில் கலந்து கொண்டு பேசிய போது பிரதமர் அவ்வாறு கூறினார்.
அன்னையர் தினத்தை ஒட்டி இந்தியா கேட்டின் சிறப்பு பக்கெட் பிரியாணி ப்ரோமோ. இலவச கேக்குடன் கூடுதலாக 10 விழுக்காடு பிரியாணி. அது மட்டுமா, குடும்பத்துடன் 10 பேர் உண்ணக்கூடிய அளவிலான புஃபே ஏற்பாடும் உண்டு. அதுவும் அதே பழைய விலையில். அருகிலுள்ள இந்தியா கேட்டை உடனே அழையுங்கள். இவ்வருட அன்னையர் தினத்தை இந்தியா கேட்டுடன் மகிழ்வோடு கொண்டாடுவோம்.
கோலாலம்பூர் மற்றும் சிலாங்கூரில் பெயர் இல்லாமல் விபச்சார விடுதியாக செயல்பட்டு வந்த மையங்களிலிருந்து 16 வெளிநாட்டவர்கள் கைதாகியுள்ளனர். பொதுமக்கள் கொடுத்த தகவல் மற்றும் 2 வாரங்களாக உளவு பார்த்ததன் அடிப்படையில் நேற்று முன்தினம் பாண்டான் பெர்டானா, ஸ்ரீ கம்பாங்கன் ஆகிய இடங்களில் குடிநுழைவுத்துறை சோதனையில் இறங்கியது. கைதானவர்களில் இருவர் விபச்சார விடுதிகளை பராமரித்து வந்த உள்ளூர் ஆடவர்கள் ஆவர். ஏனைய 14 வெளிநாட்டவர்களில் 2 ஆடவர்கள் உட்பட 9 பேர் வியட்நாமியர்கள், 4 இந்தோனேசிய பெண்கள், ஒருவர் லாவோஸ் பெண் என அதிகாரிகள் கூறினர். சமூக ஊடகங்கள் வாயிலாக விலைமாதர்களின் சேவை விளம்பரம் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு சேவைக்கும் 250 ரிங்கிட் முதல் 1200 ரிங்கிட் வரையில் கட்டணங்கள் விதிக்கப்படுகின்றன. பணத்தை ரொக்கமாகவோ அல்லது இணைய பரிவர்த்தனையாகவோ செலுத்தும் வசதியும் உண்டு. அவர்களில் பலருக்கு முறையான பயணப்பத்திரங்கள் இல்லை. சிலர் சுற்றுலா விசாவில் வந்து நீண்ட காலமாக தங்கியிருப்பதும் தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. மேற்கொண்டு விசாரிப்பதற்காக அவர்கள் புத்ராஜெயா குடிநுழைவு தடுப்பு முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஏப்ரல் கடைசியில் சிலாங்கூர் செமிஞ்சேவில் கொலை செய்யப்பட்ட மாது மற்றும் அவரின் தம்பி மகன் பிளாஸ்டிக் பையால் மூச்சடைக்கப்பட்டு உயிரிழந்துள்ளனர். செர்டாங் மருத்துவமனையில் மேற்கொள்ளப்பட்ட சவ பரிசோதனையில் அது உறுதியானதாக சிலாங்கூர் போலீஸ் துணைத் தலைவர் துணை ஆணையர் முகமது சைனி அபு ஹசான் கூறினார். இதுவரை ஐவரது வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எனினும் யாரும் கைது செய்யப்படவில்லை. கொலை விசாரணை தொடர்வதாக அவர் சொன்னார். கொல்லப்பட்டது 53 வயது மாது மற்றும் அவரது தம்பி மகனான 25 வயது இளைஞன் என முன்னதாக தெரிவிக்கப்பட்டது.
10 நாட்களாக வெளியில் வராத தனது அக்காள் வீட்டிலிருந்து துர்நாற்றம் வீசியதால் சந்தேகமடைந்த ஆடவர் முன்னதாக போலீசில் புகார் செய்தார். இதையடுத்தே சோதனைக்கு சென்ற போலீஸ் 2 சடலங்களை மீட்டது. வீட்டில் குற்ற அம்சங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை. கதவும் உள்ளிருந்து தாழ்பால் போடப்பட்டிருந்ததாக போலீஸ் கூறியிருந்தது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
20 ஆண்டுகளுக்கு முன் எல்லை கடந்த தொடர்புகளில் புதிய புரட்சியை ஏற்படுத்திய இணையம் வாயிலான தொலைபேசி மற்றும் வீடியோ அழைப்பு சேவையான Skype மே 5ஆம் தேதியோடு மூடப்பட்டுள்ளது. மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் ஏற்கனவே அறிவித்தபடி இன்று முதல் அது பயன்பாட்டில் இருக்காது. ஸ்கைப்பை $8.5 பில்லியன் ரொக்கமாக கொடுத்து வாங்கிய 14 ஆண்டுகளுக்கு பிறகு மைக்ரோசாஃப்ட் மூடுகிறது. என்றாலும் பயனர்கள் தங்களின் பல்வேறு தரவுகளை மைக்ரோசாஃப்ட் டீம்ஸுக்கு மாற்ற 10 வார கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. Skype சேவை முடிவுக்கு வந்துள்ளதால் மைக்ரோசாஃப்ட் டீம்ஸ் செயலியில் இனி அந்நிறுவனம் முழு கவனம் செலுத்த வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. 2000ஆம் ஆண்டுகளின் மத்தியில் முக்கிய தொடர்பு முறையாக இருந்தது இந்த Skype செயலியாகும். எனினும் அண்மைய ஆண்டுகளில் அதன் பிரபலம் மெல்ல சரிய தொடங்கியது. கோவிட்-19 பெருந்தொற்றினால் உலகமே முடங்கிய போது தனது நேரெதிர் போட்டி செயலிகளான Zoom, Google Meet, Cisco Webex உள்ளிட்டவை படு பிரபலம் அடைந்ததாலும் Skype தொடர்ந்து பின்தங்கியது. கடந்த 15 ஆண்டுகளாக ஆப்பிள் நிறுவனத்தின் ஃபேஸ் டைம், மேத்தாவின் வாட்ஸ்அப் போன்றவற்றின் வருகையாலும் Skype கடும் சவாலை எதிர்நோக்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. மறைந்த போப்பாண்டவர் பிரான்சிஸ் தமது பதவிக்காலத்தில் பயன்படுத்திய திறந்தவெளி வாகனம் போரினால் சீரழிந்த காசாவில் நடமாடும் கிளினிக்காக மாற்றப்படுகிறது. அந்நோக்கத்திற்காக தமது வாகனங்களில் ஒன்றை இறப்பதற்கு முன்பாகவே போப்பாண்டவர் காசாவுக்கு நன்கொடையாக கொடுத்திருந்தார். அவரின் விருப்பத்திற்கு ஏற்ப அவ்வாகனம் தற்போது ஜெருசலத்தில் உள்ள கத்தோலிக்க திருச்சபை சமூக பணி மையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. மனிதநேய உதவிகளுக்கான பாதைகளை இஸ்ரேல் திறந்த பிறகு அவ்வாகனம் காசா சென்றடையும் என வெட்டிகன் சிட்டி கூறியது. இந்த நடமாடும் கிளினிக்கில் மருத்துவ உபகரணங்களும் மருந்துகளை வைக்க குளிர்பதன பெட்டியும் வைக்கப்படும். அதோடு ஒரு ஓட்டுநரும் மருத்துவ குழுவினரும் இடம்பெற்றிருப்பர்.
தம்மை காணவும் வரவேற்கவும் சாலையோரங்களில் திரளும் பல்லாயிரக்கணக்கான மக்களை பார்த்து கையசைக்க ஏதுவாக போப்பாண்டவருக்காக அந்த திறந்தவெளி வாகனம் வடிவமைக்கப்பட்டிருந்தது. அவர் கடைசியாக 2014ஆம் ஆண்டு பயன்படுத்திய அந்த மிட்சுபிஷி வாகனம் இத்தனை ஆண்டுகளாக பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தது. தற்போது கிளினிக்காக பயன்படுத்தப்படவிருப்பதால் மீண்டும் தூசு தட்டி புதுப்பிக்கப்படுகிறது.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Klang Valley International Indian Expo and Viral Food Festival 7லிருந்து 12 மே வரை Aeon Mall, Bukit Raja, Klang, சிலாங்கூரில். ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க 80% டிஸ்கவுண்ட்ஸோடு big sale.
Putrajaya பிரிசின் 17 மேம்பாலத்திற்கு அருகே நீர்த்தேக்க குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த போது மூழ்கி இறந்ததாக நம்பப்படும் 12 வயதுடைய சிறுவனின் உடல் மீட்கப்பட்டது. குளத்தில் அச்சிறுவனின் உடல் காணப்பட்டதாக நேற்று மாலை மணி 5:12 அளவில் பொதுமக்களிடமிருந்து தகவல் கிடைத்ததாக புத்ராஜெயா போலீஸ் தலைவர் ID Shah Mohammed தெரிவித்தார். அவ்வழியாக கடந்து சென்ற பொதுமக்கள் அச்சிறுவனின் உடலை கண்டு சிகிச்சைக்காக புத்ராஜெயா மருத்துவமனையின் அவசர பிரிவுக்கு கொண்டு சென்றனர். எனினும் அங்கு மேற்கொள்ளப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் அச்சிறுவன் இறந்துவிட்டதை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். அச்சிறுவன் தனது 2 நண்பர்களுடன் அந்த நீர்த்தேக்க குளத்தில் குளித்ததாக தொடக்க கட்ட விசாரணை மூலம் தெரிய வருவதாக ID Sham கூறினார்.
Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல், ஸ்கூடாய், ஜோஹர் பாருவில். ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது. திரண்டு வாருங்கள்.